உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி விவசாய பெருங்குடிகளுக்கான ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புங்க. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது Agristack இது வந்துட்டு பதியணும், இதற்கான ஆதாரோடு இதை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடைமுறையில் வந்துட்டு அந்தந்த கிராமங்களுக்கு வந்துட்டு பதிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நேரடி பட்டாதாரர்களுக்கு, ரைட்டுங்களா? ஸோ அப்படி பதிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை தவிர்ப்பதற்காக இப்போ சிஎஸ்சி இ-சேவை மூலமாக மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து பதியலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நடைமுறையில் இப்போ இருக்குது. சரி, இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Agristack இதில் பதிய வேண்டிய அவசியம் என்ன? ஸோ இதுதான் பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்துட்டு PM Kisan, ரைட்டுங்களா? இது வந்துட்டு வருடத்துக்கு 6000, மத்திய அரசு வந்துட்டு 3 தவணையாக 2000 2000 தந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு திட்டமாக இருக்கட்டும். அடுத்து பசல் பீமா யோஜனா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காப்பீடு, பயிர் காப்பீடு பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த இது ஸோ இப்படியான இதெல்லாம் நம்ம வந்துட்டு பயன் பெறணும் அப்படின்னா இந்த Agristackல பதிய வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது தாங்க. ஸோ என்ன ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு தோணுதா? ஏன்னா நேரடி பட்டாதாரர்கள்னு சொல்லிட்டாங்க. இப்போ நேரடி பட்டாதாரர்களுக்கு முறையாக அது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விடயம். இன்றைக்கி அவர்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? ஸோ அப்போ எல்லாத்தையுமே ஒரு கணக்கு எடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. அந்த கட்டாயத்தின் பேரில் என்னென்னா ஆதாரை இணைக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. ஸோ சுற்றி வளைச்சி பேசுகிறதுக்கு என்ன, அப்போ இந்த ஆதாரை இணைக்கும் போது இப்போ என்னென்னா, ஏற்கனவே நம்ம வந்துட்டு காப்பீடு, பயிர் காப்பீடு பதியும் போது என்ன பண்ணுவோம்? ஸோ 11 அடங்கல், ஸோ இதெல்லாம் வச்சுட்டு ஆதார், பேங்க் புக்கு இதில் வச்சு நம்ம பதிவு பண்ணுவோம், ரைட்டுங்களா? பசல் பீமா யோஜனா. இப்போ என்னென்னா இந்த Agristackல பதிஞ்சு அதுக்கு வந்துட்டு ஆதார் மாதிரி ஒரு நம்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ அந்த Agristackோடைய அதையும் சேர்த்து நீங்கள் அப்டேட் பண்ணால் தான் இந்த PM கிசானோ பசல் பீமா யோஜனாலையோ உங்களுக்கு பயன் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்குது. ஸோ இப்படியா அப்போ இதுக்கு எதுவும் பதிகிறதுக்கு கால அவகாசம் எதுவும் கொடுத்துருக்காங்களா, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்தில் போயிட்டு இந்த Agristackல ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளே பதியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் இதை போய் பதிஞ்சிருங்க. சரி, ஓகே. இப்போ இது நேரடி பட்டாதாரர்கள் தான் பதியலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் வந்துட்டு கூட்டு பட்டாவாக இருக்குது எங்களுக்கு, இதை நாங்கள் பதியலாமா அப்படின்னா ஸோ அதற்கு வாய்ப்பு இல்லைங்க. நேரடி பட்டாதாரர்கள் தான் பதிய முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குத்தகைக்கோ வாரத்துக்கோ வாங்கி போட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் இது வரைக்கும் வந்துட்டு ஃபசல் பீமா யோஜனா கூட நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதில் நாங்கள் இதில் பதியலாமா அப்படிங்கிற கேள்விகள் சிலர் இடத்துல இருக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அக்ரிஸ்டாக்லேயே வந்துட்டு ஒரு காலம் இருக்குது. இது ரெண்டலா லீஸா அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்குது. பட் என்ன சொல்கிறாங்க அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தாதீங்க, ஏன்னா நீங்கள் நேரடி பட்டாதாரராக இருந்தால் மட்டும் நீங்கள் பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நேரடி பட்டாதாரர்கள் தான் இதில் பதியணும். அதே நேரத்தில் இதில் பதிகிறதுக்கு ஆதார் மஸ்ட்டு, ரைட்டுங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்துட்டு 10 அடங்கள்லாம் நீங்கள் எடுத்துடலாம் வச்சுங்களேன். ஆனால் ஆதார், இப்போ அந்த ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் இணைச்சிருக்கணும். ஸோ அது முக்கியம். ஏன்னா அதான் ஓடிபி அதில் வரும். அப்போ நீங்கள் ஆதார் மொபைல் நம்பர் அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படியே இல்லைனாலும் வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பதியலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல், ஏன்னா நீங்கள் அதை அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் சிக்கல். அதனால் மொபைல் நம்பரை அதை இணைச்சிருங்க, அது வந்துட்டு உடனே உங்களுக்கு இணைஞ்சிரும், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் போய் கூட நீங்கள் இதை இணைச்சிடலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் அதை ஃபஸ்ட்டு இணைச்சிருங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு வருவாய் கிராமத்தில் லேண்டு இருக்குது, ஆனால் எனக்கு இன்னொரு வருவாய் கிராமத்தில் 2-3 இடத்துல எனக்கு லேண்டு இருக்குது அப்படின்னா இதை நான் தனித்தனியாக வந்துட்டு ஒன்று ஒன்றுக்கு நான் Agristack வந்துட்டு பதியணுமா அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கும். ஸோ இதில் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ரிஸ்டாக்கில் நீங்கள் பதியும் போது இப்போ என்னையவே எடுத்துக்கிறோமே ஒரு உதாரணத்துக்கு, இப்போ சிறுமலைக்கோட்டை வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய லேண்டை வந்து நான் பதிஞ்சிடுறேன். பதிஞ்சிட்டு அதான் நேரடி பட்டா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுலேயே என்ன பண்ணணும்னா, இப்போ எனக்கு அஞ்சுக்கோட்டை வருவாய் கிராமத்துலேயே எனக்கு ஒரு இடம் கிடக்குது அப்படின்னா அதுலேயே செலக்ட் பண்ணி அஞ்சுக்கோட்டை வருவாய் கிராமத்தில் என்னுடைய லேண்டை நான் அதை பதிவு பண்ணணும். இப்படி நீங்கள் எங்கெங்கே உங்களுக்கான இடம் இருக்குதோ அந்த இடத்த அந்தந்த வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணி பதியணும். இதில் இன்னொரு விஷயம், இது ஒரே மாவட்டமாக இல்லை ஒரே ஒன்றியமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது வேறு மாவட்டம் இல்லை வேறு தாலுகாவாக இருக்குது அப்படின்னா இதை எப்படி நான் பதிகிறது அப்படின்னா, ஸோ ஒன்றும் அதனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அப்படி இருந்தாலுமே, ஏன்னா ஆதார் தான் இதில் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அப்படி இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம், வேறு மாவட்டமாக இருந்தாலும் அந்த மாவட்டத்தை நீங்கள் தேர்வு செய்து அங்கே அந்த வருவாய் கிராமத்தை நீங்கள் பதியலாம். அப்போ மாவட்டமே அப்படின்னா வேறு ஒரு தாலுகாங்கிறது சுலபம் தானே. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த குழப்பமே வர வேண்டாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஆனால் நீங்கள் பதியும் போது சொல்லிடுங்க, உங்கள் நேரடி பட்டா உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா எந்தெந்த வருவாய் கிராமத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் அப்படிங்கிறத சொல்லி நீங்கள் ஒரே இதில் வந்துட்டு அதை பதிஞ்சிருங்க. தனித்தனியாக பதியணும்னு நினைக்க வேண்டாம். ஸோ இப்படி நீங்கள் பதிஞ்சால் தான் உங்களுக்கு இந்த பிஎம் கிசானாலும் சரி, பிஎம் பசல் பீமா யோஜனாவாக இருந்தாலும் சரி, அந்த பயனும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது ஏப்ரல் 1ஆம் தேதி இதற்கான லாஸ்ட் டேட்டுங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒருவேளை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, நம்ம என்ன அப்படின்னு பொறுமையாலாம் இருக்க வேண்டாம். ஸோ கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உடனடியாக நீங்கள் நடவடிக்கையில் இறங்கிருங்க. அப்புறம் பிஎம் கிசான் பணம் கிடைக்கலைங்கிற சிக்கல் வந்துடக்கூடாது. இப்போ வந்துட்டு சிலர் வந்துட்டு கோடை விவசாயம்லாம் பண்ண இருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு சில பகுதியெல்லாம் வந்துட்டு இன்சூரன்ஸ் வந்துட்டு போடுவீங்க. ஸோ அப்போ இதுக்கெல்லாம் வந்துட்டு பசல் பீமா யோஜனா பயன்படுத்தணும். ஸோ இந்த இவ்வளவு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இனி வரும் காலங்களில் இந்த நீங்கள் பத்தொன்று அடங்கல் ஆதார் எல்லாத்தோடும் சேர்த்து இந்த அக்ரிஸ்டாக்குங்கிற இதுவும் ஒரு மஸ்ட்டு. இதையும் சேர்த்து கொடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் இன்சூரன்ஸும் நீங்கள் கிளைம் பண்ண முடியும். அதனால் இதை பதிய மறந்துடாதீங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு அவசர பதிவாக தான் இதை கொடுக்குறேன். ஏன்னா ஏப்ரல் அப்படிங்கிற போது நமக்கு காலங்கள் மிக குறுகிய காலம் தான் இருக்குது. ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் உங்களோட விஓவை அணுகி நீங்கள் அவங்கள்ட்டையும் இதை தெளிவுபடுத்திக்கங்க. இல்லை உங்களுடைய அக்ரி ஆஃபீஸர் அணுகி அவங்கள்ட்டையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ இதற்கான ஒரு தெளிவான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி நீங்கள் உடனடியாக பதியுங்க உறவுகளே. ஸோ மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.